துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு நான்காம் இடம் ஐந்தாம் இடம் என்று கருதப்படக்கூடிய மகரம் கும்பம் பாக்கியஸ்தானம் புத்திரஸ்தானத்தினுடைய அதிபதி சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். இருக்கின்ற நிலை சரியில்லாத நிலை, சாதகம் இல்லாத நிலையாக இருந்தாலும் கூட அவ்வளவாக பாதிப்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிநாதனே மீனத்தில் உச்சமாக இருக்கின்றார். அதுவும் ஒரு சிறப்பு தான். மேலும் சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர இருக்கின்றார்கள். ஆக இந்த சனீஸ்வர பகவான் இந்த நிலையில் இருந்தாலும் கூட விரயஸ்தானத்தின் அதிபதி ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டானவர் புதன் பகவான் விரயஸ்தானாதிபதியும் மீனத்தில் இருக்கின்றார். பல நிலைகளிலும் கூட நீங்கள் சற்று நினைத்தபடி எதிர்பார்த்த நிலையில் இல்லாவிட்டாலும் கூட அந்த குரு பகவான் அஷ்டமத்து குரு மூணுக்கு உண்டான குரு பகவானும் குடும்பஸ்தானத்தினுடைய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்தால் கூட ஒவ்வொருத்தரும் ஒரு வகையில் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் கூட உங்களுடைய அந்த பெரிய ஒரு நிலை என்னவென்றால் துலாவில் சனீஸ்வர பகவான் நாலுக்கு ஐந்துக்கு உண்டானவன் துலாவில் உங்களுக்கு உச்சம் அடையக்கூடிய இடம். அதனால் எந்த நிலையிலும் சிரமம் வந்தாலும் அது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கூட இப்பொழுது நீங்கள் எடுக்கின்ற நிலையும் இருக்கின்ற நிலையும் சிறப்பாகவும் அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல நல்ல வெற்றிகளையும் பல உண்மைகளையும் தெளிவுபடுத்தக்கூடிய நிலையில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். விரையாதிபதி உங்களுக்கு அங்கு நீச்சமாக இருந்தாலும் கூட பொருள் வரவு செலவுகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு குறைந்திருந்தாலும் கூட ராசிநாதனே அங்கே இருக்கின்ற நிலையில் எல்லாவற்றையும் சரிசமமாக உங்களுக்கு நல்லபடியாக செய்து கொண்டு தான் வருவார்கள். சூரிய பகவானும் அந்த புதனோடு சேர்ந்திருக்கின்றால் புத ஆதித்ய யோகம் மற்றும் ஒரு சில நிகழ்ச்சிகளும் அது நடந்து கொண்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற நிலை சற்று கூடுதலான முயற்சிகளும் வெற்றிகளும் உங்களுக்கு வந்து கொண்டு தான் வரும். அது ஒரு புறம் இருந்தாலும் இது ஒரு புறம் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் ஏற்றம் இறக்கம் சற்று இருந்தாலும் எது நடந்தாலும் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தான் உண்டாக்கும். இது நடந்ததுன்னா இது இப்படி இருந்தால் இப்படி ஆயிருக்கும், அதனால் அது தப்பிச்சுன்னு ஒரு சந்தோஷம் வரும் உங்களுக்கு. அடடா இது நடக்கலப்பா, இருந்தாலும் நமக்கு நல்லது தான். இது எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் தான் காரணம். பகவான் வந்து சனி பகவான் வந்து துலாவில் உச்சம் அடைகிறார். நாலுக்கு ஐந்துக்கும் பாகிஸ்தானாதிபதி உச்சம் அடையக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு மீனத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு பாதிப்பு ஒன்று ஒன்றும் இருக்காது. நன்றாக இருப்பீர்கள். அந்த சனி பெயர்ச்சி கூட உங்களுக்கு சாதகமான நிலையில் உங்களுக்கு உயர்வும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. துளாராசி நேயர்களுக்கு திடீர் பண வரவு, வாராத கடன், நிலுவையில் இருந்த கடன் எல்லாம் தேடி வரும். குடும்பத்தில் ஒற்றுமை திகழும். இன்னும் இன்னும் அந்த சில இளம்பிராரர்களுக்கு பெண் ஆண்களுக்கும் திருமணங்கள் கைகூடும். ஆக எல்லாமே சிறப்பான நிலையில் தான் இருக்கும். திடீர் சம்பத்து வரவு, வேலையில் இருப்பவர்கள் மற்றும் கலைத்துறை மற்றும் எல்லா துலா ராசி நேயர்களுக்கும் நல்ல சிறப்பான ஒரு பொற்காலம்தான், சிறப்பாக தான் இருக்கும். ஐயோ ஆறாம் இடத்தில் சனி வந்து விட்டதே, மீன ராசியில் சனி இருக்கிறது என்று கவலைப்படாதீர்கள். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையைத்தான் தரும், சிறப்பாகத்தான் இருப்பீர்கள். ஆலய தரிசனங்கள், சாப விமோசனங்கள் என்பது வியாழக்கிழமை அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு நன்மைகள் வழங்க வேண்டுமென்றால் நீங்கள் அந்த கொண்டக்கடலை மாலையாக அந்த தட்சிணாமூர்த்தி பெருமானுக்கு செய்யுங்கள். மஞ்சள் ஆடை அவருக்கு செய்து அர்ச்சனை செய்யுங்கள். மற்றும் முருகப்பெருமான் முருகப்பெருமான் அருளை நீங்கள் பெற வேண்டும். முருகப்பெருமானுடைய ஒரு தம்பதி சமேத வள்ளி தெய்வானை முருகப்பெருமானை ஃபோட்டோ உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ரொம்ப சிறப்பு தான். தட்சிணாமூர்த்தியினுடைய கருணை உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி பரிகாரம் செய்யுங்கள், குரு பகவான் பரிகாரம். மேலும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே ஆலய தரிசனங்களும் முடிந்தவர்கள் செல்லுங்கள், இயலாதவர்கள் முருகப்பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி தரிசனம் சிறப்பு.